நாம் இன்னைக்கு திருக்கை மீன் குழம்பு செய்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டிருக்கோம். அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 15 பூண்டு பல், கொஞ்சம் மிளகு, 3 தக்காளி, 3 பச்சை மிளவா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த தக்காளியும் அந்த புளியிலையும் சேர்த்து கரைச்சிக்கிட்டு பச்சை மிளகாவையும் அப்படியே அதில் உடச்சி போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு தூள் ஒரு 3 ஸ்பூன் குழம்பு தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு தனி மிளகாய் 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு வெந்தயம், ஜீரகம், பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிட்டுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பாருங்கள், அது பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டோடனே சின்ன வெங்காயத்தை நம்ம ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கு இடையில நம்ம வந்து இந்த பூண்டு மிளகு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை மிக்சியில் போட்டு நல்லா ரொம்ப இதாக அரைக்காத கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் எடுத்து போட்டு அதுலேயும் அதை கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிடுவோம். நல்லா வதக்கிட்டு இது வந்து நல்லா சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு நல்ல மருந்து குழம்பு இது. அதேமாரி உங்கள் குழந்த பிறந்தவங்களுக்கும் பால் இல்லாதவங்களுக்கும் இந்த மீன் வந்து கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லது, புண்ணெல்லாம் ஆற்றுங்கிறதுக்காக கொடுப்பாங்க. மிளகு பூண்டு இதெல்லாம் வச்சு அரைக்கிறதுனால நல்லது. அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த புளி மிளகாத்தூள்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சட்டியில் ஒன்றா, அதையும் தூக்கி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம் குழம்ப மூடியை போட்டு. நல்லா கிளறி விட்டுங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் காரம் போட்டிருக்கேன். அது உங்கள் வீட்டில் காரமாக சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் நிறையாவே காரம் போட்டு மூடியை போட்டு நல்லா வச்சிங்க. இப்போ நம்ம திருக்க மீனை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இதான் பாருங்கள், திருக்க மீன் இப்படி தான் இருக்கும். ஒரு மீன் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஒரு மீனுக்காக நல்லா அதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து வரத்துக்குள்ள நம்ம இது ஈஸி தான், நம்ம சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணி நல்லா மஞ்சள் தூள் உப்புலாம் போட்டு கழுவி எடுத்து வந்தாச்சு. இப்போ குழம்பும் கொதிச்சுட்டு அதில் நம்ம திருக்க மீன்லாம் எல்லாத்தையுமே கட் பண்ணது எல்லாத்தையும் அதில் அள்ளி போட்டுருவோம். போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா போதும், அந்த மீன் நல்லா வெந்துடும். நல்லா மட்டன் மாரி இருக்குங்க அந்த குழம்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.